உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு நாயை செருப்பு கழட்டி அடிக்க போறோம். அது வேற யாரும் இல்ல, பிறக்கும் போது உனக்கு பேர் வைக்காம உங்க அப்பா என்ன பேர் வச்சிருக்கான் அப்படின்னா மைனர்னு வச்சிருக்கான். ஏன்னா இந்த மைனர் குஞ்சுக்கு இருக்குதானே தெரியல, மைனர் குஞ்சுக்கு என்ன இருக்குதான் தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, மைனர் குஞ்சுக்கு அறிவு இருக்குதாங்கிறது தெரியல. ஏன்னா இவன் தான் தத்தியோட சேர்ந்து செயல்பட ஆரம்பிச்சான இந்த நாய். இந்த நாய் என்ன சொல்லுது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறினாரு. முழுக்க முழுக்க பனைமரம் பஞ்சாயத்து தான். பனைமரம் ஏறினவர் படிக்கட்டு கட்டி ஏறிட்டாரு. எவனா படிக்கட்டு கட்டி ஏறுவானா? அதை அறுத்து போட்டு கீழே படுக்க போட்டு ஏற வேண்டியதானே, அது ஏறுவானா அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுது. உங்க ஒப்ப விவசாய லேண்ட்ல சிமெண்ட் ரோடு போட்டு நடந்தானே, அதை விட இது கேவலமான இல்ல. அதை விடு, பதனியை வாங்கி குடிச்சிட்டு இது சுவையாக இருக்கிறது, இனிக்கிறது, இது சர்க்கரை கலக்குறீங்களா அப்படின்னு உங்க ஒப்பன் கேட்டானே. சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பான்னு உங்க ஒப்பனுக்கு பாட்டே இருக்குல்ல, அது தெரியாதடா. அதெல்லாம் சரி செஞ்சுட்டு இங்க வந்து ஆத்து. இன்னொன்னு என்ன நீ சொல்ற அப்படின்னா, அதாவதுங்க பனை மரம் கல்லு போதைங்க, அந்த உணவுப் பொருளுங்கிறான் அப்படின்னு. சரி, நாங்க என்ன சொல்றோம், நீ சொல்ற பனை மரத்துல இருக்கக்கூடிய கல்லு போதை வஸ்து, சரி போதை. அப்புறம் என்ன சொல்ற, அது யாராவது போய் அந்த போதை பொருளை வாங்குவானா சொல்லுங்க, அதுல என்னத்த புரோட்டீன் இருக்க போது? நீங்க அதுக்கு பதிலா ஒரு முட்டை 6 ரூபாய்க்கு முட்டை வாங்கி ஒரு 10 முட்டையை வாங்கி 60 ரூபாய்க்கு தின்னீங்கன்னா உங்க அப்பா கொடுக்குறான் 6 ரூபாய்க்கு முட்டை, 5-6 ரூபா இருந்தது 6 ரூபா 6.75 ரூபாய்க்கு வச்சிருக்காண்டா. நாமக்கல்லே ரேட்டு கூடடா. உங்க அப்பனுக்கு தெரியாதா? உங்க அப்பன் தானே ஏத்துனா. சரி விடு, நீ சொன்ன மாதிரியே வந்து 70 ரூபாய்க்கு முட்டை வாங்குறான். அது 70 ரூபா முட்டை வாங்கினா அதுல வந்து 120 கிராம் இருக்கு, 60 120 கிராம் இருக்கு, ஒரு முட்டையில வந்து 10 கிராம் இருக்கு, 10 முட்டையில 100 கிராம் ஆச்சு அப்படின்னு கணக்கு சொல்லுது நாய். 10 முட்டை சாப்பிட்டு 100 கிராம் ஆகுது. அதை விட்டா கோழிக்கறி வாங்கி தின்னுங்க, அதுல 120 கிராம் இருக்கு, எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுங்க 60 ரூபா கோழிக்கறிய அப்படின்னு பெரிய ஆத்து ஆத்துன்னு ஆத்தி எங்களுக்கு புரோட்டீன் எப்படி, எங்களுக்கு உணவு எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நம்ம என்ன கேட்கிறோம், அதே தான் கேட்கிறோம். இப்ப நீ உன் வகையில் என்ன சொல்ற, கல்லு போத, சரி, அதாவது மணிவன் ஐயா சொன்னாரா, ஏ அதுலதான் போதனா எதுக்கு குடிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்றீல, அந்த கல்லு எதுக்குங்கிற அப்படின்னு அண்ணா ஐயா கேட்டார்ல, அதை சொல்றீல, அதுதான் நானும் கேட்கிறேன். கல்லுல உன் பாயிண்ட்டுக்கே வரண்டா தற்கொலை நாய, கல்லுல போதை இருக்கு, சரி போதை இருக்கு, அப்ப என்ன மாதிரி டாஸ்மாக் விற்கிற, அதை வித்துட்டு கல்லை வித்துட்டு போவேன், என்ன பிரச்சனை? அதுல மண்ணு கேட்காம ஆட்களை போட்டு நீ அதை செய்ய, கல்லு போதை பொருள் தானே, உனக்கு போதை தானே வருமானம் வருது, இந்த போதை வித்துட்டு போ. ஏன் விற்க மாட்ட? ஏன்னா அதுல உனக்கு வருமானம் இல்லடா தற்கொலை நாயே, உனக்கு வருமானம் இல்ல. இதுல நீ என்னென்ன பேச்சு பேசுற உட்காந்துட்டு, எங்களெல்லாம் எங்க ஊர்ல வந்து எங்களை எங்க குடும்பத்தை மிராசுதாரர்கள் சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி, இந்த மிராசுதாரர்கள் யாருன்னு பார்க்கும்போது தான் தெரியுது, வேலையை செய்ய தெரியாதவங்களுக்கு, வேலை செய்யாம வட்டி கூட்டு நிலத்தை குத்தகை கூட்டு உழைக்க தெரியாம, அதாவது அடுத்த உழைப்பை திருடி திங்கக்கூடிய நாய், அந்த நாய் பெரிய பரம்பரையில இருந்து வந்த மாதிரி எங்களை செம்மின்னு சொல்லுவாங்க, எங்களை மிராசுதாரன் சொல்லுவாங்க அப்படின்னு. யாரும் ஒண்ணும் செம்மீன் மிராசுதாரன் சொல்ற பெருமலடா, நான் வந்து உழைக்கிறவனா இருந்தேன், எங்க அப்பா உழைப்பாளி, எங்க அப்பா செருப்பு தைச்சான், எங்க அப்பா இந்த வேலையை செஞ்சான், அந்த வேலையில இருந்து நான் வந்தேன் அப்படின்னு சொல்றதுதான் பெரிய விடயம். உன்னைய போல வந்து எங்க அப்பா மிராசுதாரா இருந்தாங்க எங்க குடும்பம் அப்படின்னு சொல்ல, மிராசுதாரனா வேலை செய்ய தெரியாதவர்கள், அடுத்தவர்களை வேலை வாங்கி அந்த உழைப்பை திருடி தின்ன ஆட்கள், அதுதான் உண்மை.
இவன் என்ன சொல்றான், பனை ஏறுறதுலாம் எவனா ஏறுவாங்க சொல்லுங்க, பனையெல்லாம் யாருங்க ஏற போறா அப்படின்னு சொல்றான். பனை ஏறுறது அது நான் எந்த தொழிலையும் கேவலப்படுத்தல, ஆனா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு. நாங்க ஒண்ணும் எல்லாரும் வந்து பனை ஏறி பணம்பால எடுத்து குடிங்க எல்லாம் சொல்லடா தற்குறி நாயே. அந்த வேலையை அரசு பண்ணணும், புரியுதா இல்லையா? அரசு செய்யணும், அதுல வருமானம் இருக்கு. ஐயா காமராஜர் சொன்ன போல தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி போன நாடு வளரும். சந்தை பொருளாதாரம் ஒப்ப ஏத்திருக்காம சந்தை பொருளாதாரம் அது வளராது. அதே போல இன்னொன்னு சொல்றான், என்ன சொல்றா, அந்த நான் முதல்வர்ங்கிற ஒரு திட்டம் இருக்கு, நீங்க வந்து யூபிஎஸ் எக்ஸாம் எழுதினீங்கன்னா அந்த யூபிஎஸ் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 7500 ரூபாய் மாதந்தோறும் தராங்க 10 மாதத்துக்கு, நீங்க எங்கேயும் வேலைக்கு போக வேணாம் அப்படி வேணாம் அப்படின்னு சொல்ற நாய் இது ஒரு சைடு வச்சுக்கிட்டு இன்னொரு சொல்றா, சீமானோட ஒரு பிள்ளை பண்ணி படிக்குதே 30 லட்ச ரூபாய் கட்டி படிக்குதே, அதெல்லாம் கேட்க மாட்டாரா, அதுக்கு எங்க காசு வந்துச்சு, அவரை படையாற விட மாட்டாரான்னு. அதான் நானும் கேட்கிறேன். உங்க ஒப்பனோட இருக்கான் பாரு, உங்க அப்பனோட மவன் இருக்கான் பாரு, அவனோட மவன் ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் இங்க இருந்து ஊர் சுத்தி நோத்தி வாயோட வாயாச்சு உறிஞ்சிட்டு இருந்தானே, அவெல்லாம் ஏன் வந்து எழுத மாட்டானா, படிக்க மாட்டானா, அரசு தேர்வுக்கு வர மாட்டானா, ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆக தகுதி இல்லையா, அறிவு இல்லையா, ஏன் எடுத்தோடனே முதலமைச்சர் தான் ஒட்டணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க மட்டும் பரம்பரை பரம்பரையா அவங்க குலத்தொழிலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இங்க நாங்க குலத்தொழிலை செய்யணுங்கிறோமா? அவன் அவனுக்கு பிடித்த வேலையை செஞ்சுட்டு போட்டோம், அது மரபு. நான் பானை செய்யறது, இங்க தச்சு வேலை, கொள்ள வேலை, இதெல்லாம் வந்து இழிவு இல்ல தம்பி, இழிவு கிடையாது. என் அப்பா இந்த வேலை செஞ்சா நான் இதை செய்யணுங்கிறதும் கிடையாது. இப்ப இங்க இருந்து போற அரபு தேசத்துல இங்க இருந்து வேலைக்கா செடி போறவன் இங்க ஆடு மாடு மேய்க்க அவமானப்பட்டு அங்க போய் என்ன பண்றான், ஒட்டகம் மேய்க்கிறான். அதான உண்மை. அதே போல அந்தந்த தொழிலை அரசு ஏற்று நடத்தும் பொழுது அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்போட எண்ணிக்கை பெருகும். அதுல வந்து இன்னாரோட மகன் தான் இந்த வேலையை செய்யணும், இன்னாரோட மகன் தான் இந்த வேலையை செய்யணுங்கிற கிடையாது. ஒரு பானை செய்யற வந்து யாருக்கு ஆர்வம் இருக்கோ அந்த பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய கம்பெனியில வேலை செய்யட்டும். அதே போல இந்த ஆடு மாடு தொழில யாருக்கு ஆர்வம் இருக்கோ வரட்டும். அதே போல படிப்புக்கேற்ற வேலை இருக்கு. தச்சு தொழில் கேவலம் இல்ல தம்பி, கட்டிட கலை கேவலம் இல்ல. மிக மிக பெரிய வேலைகளை செஞ்சது எல்லாமே யாரு? இந்த தமிழர்கள். இந்த திருட்டு திராவிடம் கிடையாது. அது நல்லா உணர்ந்துக்கணும். இந்த வேலையை செய்தவர்கள் தமிழர்கள். அதெல்லாம் தெரியாம உட்கார்ந்துகிட்டு நீ பாட்டுக்கு ஓலா கதையா விட்டுட்டு இருக்கியே, எதுக்கு எடுத்தாலும் சீமான் தான். அதாவது வீட்டுல இருந்து ஒரு கிளம்பி வந்தாரா, கிளம்பி வந்து எங்க போறீங்கன்னு கேட்டாங்களா, திமுக இளைஞர்கள் ஒரு கூட்டத்துக்கு போறேனாங்களா, இளைஞர்களா இருக்கக்கூடியது நல்லா தரமா பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்களா. ஏய், இதெல்லாம் கேட்கிற மாதிரி இருக்காரா? காதுல எவனாவது வந்து ஏதாவது விட்ட மாதிரி இருக்கு, இந்த போஸ்ட் மரம் கம்பு எது மாதிரி விடுவாங்கல்ல அது போல இருக்கு. சும்மா ஆத்த ஆத்துன்னு ஆத்தாடா, உனக்கு என்ன தெரியும்? பேசும்போது சொல்றான், முதல் ரவுண்டு நான் போடையில சொல்றான், அவனே முதல் வயசுல இருக்கவங்க தவறா நினைச்சுக்காதீங்க, நான் உனக்கு சீமானோட செய்யல. இவனுக்கு சீமானோட இதை நக்கவில்லை என்றால், அதாவது கால் கட்டவரலை நக்கலை அப்படின்னா இந்த நாய்க்கு தூக்கம் வராது. எதுக்கடுத்தாலும் சீமா சீமா சீமா.
இவனுக்கு தெரிந்ததெல்லாம் சீமா சீமா சீமா. இவன் என்ன சொல்றான், பனை ஏறுவதை தவறுங்கிறான். சரி, எப்படி பனை ஏறி திரும்ப வந்து பனை ஏறி இறங்கி அவங்கள இது பண்ண சொல்றியா? பனை மரத்துல உன்னை இறக்குறதுக்கு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பாடுபட்டாரு, அவர் அப்ப கருணாநிதி என்ன பாடுபட்டாரு, ஐயா காமராஜர் அவரை பத்தி பேசவே கிடையாது. இப்படி வந்து அண்ணா பாடுபட்டாரு, அவரு பாடுபட்டாரு, பனை ஏறி இறங்குறத இதெல்லாம் வந்து கீழே இறக்குறதுக்கு எவ்வளவு பேர் பாடுபட்டாங்க. ஆனா இன்னைக்கு நீ என்ன சொல்ற? சரி, இவன் சொல்றான், இவன் சொல்றதை ஏத்துக்கலாம்னு பார்த்தா இன்னொன்னு சொல்றான். என்ன சொல்றானா, ஏங்க யாராவது அடிட்டா டிஷர்ட் போட்டு பேண்ட் ஷர்ட் போட்டு எவனாவது பனை ஏறுவானாங்க அப்படிங்கிறான். அப்ப இவனுக்கு என்ன பிரச்சனை? நீ பனை ஏறு, ஆனா வந்து எப்படி அந்த உரையை செஞ்சுக்கிட்டு குட்டையா ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கால் கை நெஞ்செல்லாம் தெரியற மாதிரி ஏறு அப்படிங்கிறான். அப்ப இவன் என்ன சொல்ல வரான்? இவன் தான் குலத்தொழிலுக்கு கொண்டு போக சொல்றான். அண்ணன் டி ஷர்ட் பேண்ட்டை போட்டு ஏறாரு, ஒரு சின்ன சாக்ஸை போட்டு மேல ஏறி இறங்குறாரு. இது எல்லாருமே பார்த்தோம். அப்ப இவனை ஏறி இறங்குவதை கூட அவர்கள் போல செய்யுங்கிற நாய் இப்படியும் பேசுது அப்படியும் பேசுது. ஒண்ணு அப்பனாரு இல்ல மவனாரு, அப்பனும் மவனும் நான் தான் அப்படின்னா செருப்பு கழட்டி அடிக்கணும் தோணுமா தோணாதா சொல்லு? நீ ஏறுங்கிறியா ஏற வேணாங்கிறியா? நீ முதல்ல என்ன சொல்ற? எவனாவது வந்து பணமரத்தை படிக்கட்டு வச்சு ஏறுவானாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்னு. சரி ஏறக்கூடாதுங்கிறான் போல, ஏத்துக்கிறேன். சரி ஏதோ சொல்ல வரான், பனைமரத்தை விட்டு படிக்கவா படிக்கவா அப்படின்னாரு. ஓ, ஒருவேளை சீமான் வந்து யாரும் படிக்க போதா பனைமரம் ஏறு பனைமரம் ஏறு சொல்லிட்டாரு போல, இந்த தத்தி சனி எனக்கு புரியல அப்படின்னு நினைச்சிட்டு சரி விடு, இந்த நாய்க்கு தான் புரியலையே அப்படின்னு அமைதியா இருக்கும். திரும்ப என்ன சொல்றானா, பனை ஏறும்போது யாராவது வந்து அடிக்டா 4000 ரூபாய் வருங்க, அந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் வரும், அந்த 4000 ரூபாய் ட்ரெஸ் போட்டு ஏறி இறங்குறாருங்க அப்படின்னா, ஏய் நீ என்ன சொன்ன? மொத பணம் ஏறாத படிக்க வான, இப்ப பணம் ஏறும்போது ஏன் இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க? அப்ப என்ன சொல்ற? நீ தான் இந்த திராவிடம், திருட்டு திராவிடம் தான் இந்த வேலையை செய்யுது. என்ன வேலைய? அந்த அடிமைப்படுத்துறது. ஒரு ஆளு போய் உங்க அப்பனை சந்திக்கும் போது, ஐயா நான் இது மாதிரி கௌரவா கௌரவா அப்படின்னு உங்க அப்பன் கேள்வி கேட்கறான்ல, பேரை சொல்லி ஊரை சொன்னோடனே நீ என்ன சாதின்னு கேட்கிறனடா, சாதிகள் இல்லைடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு திராவிட வழியில வந்த உங்க ஒப்ப அறிவு இல்லாம திரியிறானே, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் என்ன? எதுக்கு வெளிவேஷம்? ஊராருக்கு பத்தினியா இருந்துகிட்டு எதுக்கு? அது தெரியுது, வீட்டுக்குள்ள யாருன்னு தெரியும். ஊருக்கு பத்தினிக்கு வேஷம் போட்டு என்ன ஆக போகுதுங்கிற. இதுல பெரிய காமெடி என்ன பண்றான்னா, அதிமுக எங்களுக்கு பெரிய இது கிடையாது நாயே, அது அதுக்கு மேல அடிச்சுட்டு தான் இருக்கும். அதிமுக வந்து தலை போச்சா பேச்சாளர்கள், இளம் பேச்சாளர்கள் வந்து உருவாக்குறேன். இவன் சொல்றான் திமுக, இவன் என்ன சொல்றான், நான் தமிழ் ஒரு கட்சியாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது, தமிழரசு பேசுற ஒரு லூசு பையன் அவன் அப்படி இப்படிங்கிறான். அப்ப என்ன மயிர்கடா மேடை போட்டு பிரச்சனை அதுல இருந்து புதுசான ஆள்ல இருந்து ஒன்ன மாதிரி ஆள்ல இருந்து சீமான் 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 ஏன் கத்துற ஏன் கதற, அதுக்கு பதில் சொல்லு. அப்ப வளர்ச்சி இருக்குல்ல, உன்னை அறியாமலே உன் வாயிலிருந்து உன் தூக்கத்தை கெடுத்து தினம்தோறும் கனவில் என் பொண்டாட்டி கூட வரலைனாலும் பரவாயில்ல, ஆனா சீமான் வந்து போவாரே அப்படிங்கிற நிலைய உருவாக்கிட்டார்ல. உருவாக்குனாரா இல்லையா? இதுல நீ ஒரு கருத்து சொன்னீங்க, வீட்டுல இருந்து வரும்போது என்ன கேட்டாங்க. இப்ப நான் என்ன கேட்கும்போது வீட்டுல இருந்து வரும்போது எங்க அம்மா கேட்டாங்க, இல்ல வீட்டுல இருந்து வரும்போது மனைவி கேட்டாங்க அப்படின்னு. நீ என்ன சொல்ற, வீட்டுல இருந்து கேட்டாங்க அப்படி கேட்டாங்க போதே மனைவியை தான் குறிக்கணும்னு வச்சுக்கவேன். உன் மனைவி தான் புதுவை பூ போவனோட ஓடி போச்சே, அப்புறம் எப்படி உன் மனைவி எங்க இருக்கும்? வேற கல்யாணம் பண்ணிட்டியா?
ஐயா, நாகரிகம் தெரிந்த மக்கள் நீங்க கேட்கலாம், ஏன் அடுத்தவங்க வாழ்க்கையை போய் பேசுற அப்படின்னு. இந்த நாய் மட்டும் இங்க இருந்து விஜயலட்சுமியில இருந்து ஜெயலட்சுமியில இருந்து கண்ட லட்சுமி எல்லாம் கூப்பிட்டு வந்து உள்ள விட்டு விளையாடுவானுவ, நம்ம பொத்திக்கிட்டு போகணுமா? இந்த கேள்வி இருக்குல்ல, நீ பேசுனீன்னா நானும் பேசுவேன்ல, உனக்கு மேல பேசுவேன்ல. உன் பொண்டாட்டி அவன் கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்கிறாங்களே, அதுக்கு பதில் இருக்காரா? பொண்டாட்டியே பாதுகாக்க முடியாத உனக்கு நீ எப்படி இந்த நாட்டை பாதுகாட்டுவ சொல்லு? எப்படா பாதுகாட்டுவ? இதுல என்ன ஆமா குஞ்சா இருந்தா இன்னைக்கு வந்து எப்படி இருந்தா நீங்க ஆமா குஞ்சா இருந்தா இங்க இப்ப யாரு குஞ்சா இருக்க சொல்றா? ஊப்பிகளுக்கு குஞ்சா இருக்கியா சொல்லு. மொத மைனர் குஞ்சு, உன் பேர் என்னடா? பேரை சொல்லி பேசுறியாடா? யூடியூப் புட்டஸ் மைனரா? மைனருக்கு இருக்குதாடா? மைனர் குஞ்சுக்கு இருக்குதா? நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அறிவு இருக்குதா? ஏண்டா அறிவு கட்ட நாய் எதையாவது பேசுறது உக்காந்து ஆஹா ஓஹோ எதுக்கு எடுத்தாலும் சீமான் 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 24 மணி நேரமும் சீமானோட நடப்பிலேயே வாழ்வான். கேட்டா சீமான் ஒரு ஆளா அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க, அப்ப என்ன மயிருக்கு பேசுற, வேற வேலையே இல்லையா? இதுல இவன் ஆகச்சிறந்த ஒரு கருத்து சொல்லுது நாய், நாட்டுல எதுக்கோ போராட்டங்க இருக்குங்க, இந்த நீட் இருக்கு அது இருக்கு. ஏண்டா நீட்டை ஒழிப்பது எப்படின்னு எங்க அப்பனுக்கு தான் தெரியும். அப்பனோட மகன் கதை விட்டானடா, எங்க அப்பன் ஸ்டாலினோட இதுக்குள்ளதான் இருக்குனாடா, தவறா நினைக்காதீங்க, மண்டக்குள்ள நான் சொல்ல உதயநிதி சொன்னாரு, நீட்டை ஒழிப்பது ரகசியம் யார்கிட்ட இருக்குன்னா எங்கள்கிட்ட தான் இருக்குனாரு. என்ன மயிலாச்சு? 5 வருஷம் முடிய போகுதா? 5 வருஷம் முடிய போகுது. கையெழுத்தா வாங்கி தள்ளினீங்களே, அது என்ன பண்ணீங்க? என்னதான் ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, இது என்ன பண்ண சொல்ல முடியுமா? ஏண்டா இளவெடுக்க நீ ஆட்சியில இருந்துட்டு அதிகாரத்துல இருந்துட்டு அதை ஒழிக்க துப்புல திருநெல்வேலி எப்படி ஒழிச்சா சொல்றா? எப்படி ஒழிச்சா? எனக்கு அதாவது கல்வி எந்த பட்டியல இருந்துச்சு? மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி எப்படி பொதுப்பட்டியலில் கொண்டு போகாம மத்திய பட்டியல் கொண்டு போனாங்க? பதில் சொல்றான். இதான் யாரோட ஆட்சி இருந்துச்சு? உங்க ஒப்பனோட ஆட்சியில தான் நடந்துச்சு இது. ஜெயலலிதா இருந்த வரைக்குமே நடக்கல, அதன் பிறகுதான் நடக்குது. உங்க அப்பா ஆரம்பிச்சது, உங்க ஒப்பனோட உங்க ஒப்பன் இருக்கான் பாரு, அவன் செஞ்ச வேலை. அதே மாதிரி ஜல்லிக்கட்டை வந்து காளைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய விலங்குன்னு யாரும் அறிவிச்சா? யாரும் தெரியாது நினைக்கிறீங்க? ஆட்சி வேணா இவன் அதிமுக ஆட்சியா இருக்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி யாரோட ஆட்சியா இருந்தது? யாரோட ஆட்சியில அந்த காளைகள் பாதுகாப்பான ஒரு விலங்கா அறிவிக்கப்பட்டது சொல்லுடா. யார் கொண்டு போய் பட்டியல கொடுத்தா? ப்ளூ கிராஸ் யார் கொடுத்தா? கேட்டா தெரியாம நடந்து விட்டது. உங்க அப்பா திணறல, உங்க அப்பா உங்க அப்பா அப்பன் போயிட்டான், உங்க அப்பன் திணறானா இல்லையா? அது நாங்க செய்யல அப்படிங்கிற மாதிரி கழுவுனானா இல்லையா மண்டைய? அதே போலதான் இந்த மீத்தை நீத்தெல்லாம் யாரு கையெழுத்து போட்டா சொல்லு? யாரு கையெழுத்து போட்டா? எல்லாத்தையும் செஞ்சது, நாசகர வேலையை செஞ்சது திருட்டு திராவிட திமுக தான். இன்னைக்கு வந்து நல்லவன் ஏண்டா ஊருக்கே தெரியும்டா நீங்க எங்கெங்கெல்லாம் போனீங்க வந்தீங்க அப்படின்னு, பிஜேபி எப்படி கோத்து நின்னீங்க அப்படிங்களா தெரியும். ஊருக்கே தெரிஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து நான் என் புருஷனை தவிர வேற யாருமே வந்து இல்லைங்க எனக்கு, நான் நல்லவங்க அப்படிங்கிறது செருப்பு கழட்டி அடிக்க தோணும். எல்லாருக்குமே தெரியும்டா நீ யாரு என்ன என்ன வேலை செஞ்சீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுட்டு நீ ஓலா கதை விட்டுட்டு இருந்தீங்கன்னா உன் மேல கோவம் வருமா வராதா?
நல்ல ஆட்டாளுக்கு அப்படி தான் நீ பிறந்த அப்படின்னா உண்மையை பேசுறா, உண்மையை பேசு, உண்மையை பேசு, அதுக்கப்புறம் நீ வந்து கதை விடணும். இன்னைக்கு சீமான வந்து யாராவது போய் பனைமரத்துல படிக்கட்டை வச்சு ஏறுவாரான்னு கேட்கக்கூடிய உத்தம மைனர் குஞ்சி. ஏண்டா அன்னைக்கு உங்க ஒப்ப அந்த விவசாய நிலத்துல வந்து சிமெண்ட் ரோட போட்டுட்டு சூக்கால போட்டுக்கிட்டு போனானடா. இன்னைக்கு அடிடாஸ் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அந்த அடிடாஸ் பனியனை போட்டுட்டு அண்ணன் ஏறினாரு சொல்லக்கூடிய நாய் உங்க ஒப்ப என்ன பண்ணா? கோமணம் கட்டிட்டு போய் விவசாயில இறங்கினானா? சொல்லு, விவசாய நிலத்துல இறங்கி வேலை பார்த்தானா உங்க ஒப்ப? சொல்லுடா. அன்னைக்கு அவன் என்ன பண்ணிட்டு போயிருந்தான்? பேண்ட் சட்டை தானே போட்டு ஷூவோட என்ன போனா? விவசாய நிலத்துல எவனாவது வந்து சிமெண்ட் ரோடு போடுவானா? விவசாய ரோட்ல சிமெண்ட் ரோடு போட்டு வைங்கடா. சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டு எழுதி நக்கப்பான்னு உங்க அப்பா என்னத்தை குடிச்சான்? பணம் அந்த இதை குடிச்சுவிட்டு பதநீரை குடிச்சிட்டு இது ரொம்ப சுவையா கிடைக்குது இன்னைக்குதான் அப்படின்னு கேட்கல உங்க அப்பா. இப்படி தற்குறித்தனமா அரசியலை செஞ்சுக்கிட்டு எப்படா வந்து எதுவுமே இல்லாத போல <laughs> அப்படிங்கிறீங்க? வெக்கம், மானம், சூடு, சொரணா இதெல்லாம் இருக்காங்கிற. அது திமுக காரனா மாறுற எவனுக்குமே அந்த வேலை இருக்காதுடா. இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு எப்படி இந்த உலகத்தை உலர்த்துற? நான் அப்படிலாம் கிடையாது, நாங்க இப்படிலாம் கிடையாது, நாங்க மிராசு தர்றோம், அந்த புடுங்கணும் நொட்டணும் அப்படின்னு எப்படா சொல்லு? எப்படி என்னைக்காவது ஏதாவது ஒரு இடத்துல அண்ணன் சீமான் உங்க அப்பா செய்யற வேலையே செய்யுங்கள், உங்கள் குலத்தொழிலையே செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாரா? பனைமரம் ஏறி இறங்குற அந்த பனைமரத்துல பனம்பால் மட்டும் தான் இருக்கா? அதான்டா திராவிட இந்த ஈவேரா படிச்சுல, ஈவேரா படிச்ச நாய்களுக்கு எல்லாம் என்ன அப்படின்னா, எவனாவது கல்லுக்கு பயந்து 500 தென்னை மரத்தை வெட்டுவானா? லூசு பைய, லுச்சா பைய, வெட்டி பைய, கேன பைய, மூத்திர சட்டி பைய வெட்டுவானா? ஆனா யாரு உங்க தாத்தன் வெட்டினானா இல்லையா ஈவேரா? அப்ப அந்த தென்னை மரத்தோட பயன் என்ன? தேங்காய் எதுல இருந்து வருது? கீத்து இதுல இருந்து வருது. அந்த கீத்து போறதுக்கு அந்த பாறை எதுல இருந்து வருது? அந்த தென்னை மரத்துல எவ்வளவு பயன் இருக்கு? ஒரு அதாவது மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொடுத்துட்டு வந்தா உங்க அப்பன் பெரியாரு ஈவேரா உங்க தாத்தன் அந்த வேலையை நீ பின்பற்ற. எப்படி பனைமரத்துல பனம்பால் மட்டும் தான் இருக்கு, உன் கருத்துப்படியே அது உணவு இல்ல வச்சுக்க. அப்ப அதுக்காக நீ வந்து மரத்தை வெட்டிடுவியா, ஏற வேணாம்னு சொல்லிடுவியா? அப்ப என்ன டேஸுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் 1 லட்சம் ரூபாய் அறிவிச்சாராம். பனையேறும் கருவி கண்டுபிடிச்சா 1 லட்சம் எதுக்கு அறிவிச்சாரு? அப்ப அந்த கேள்வி இருக்குல்ல. இதே இதே ஆயுஷ் 100 அப்படிங்கிறதுல பனை மரத்தோட தேவைய இதே கருணாநிதி கலைஞர் டிவில போட்டு காட்டானா இல்லையா? அதுல என்ன சொன்னா, கர்ப்பிணி பெண்கள்லாம் பனம்பால் குடிச்சா ஆரோக்கியமா இருப்பாங்க, தாய்ப்பாலுக்கு நிகரானது. நான் சொல்லல, அந்த சேனல்ல தான் வந்துச்சு. அன்னைக்கு எங்க போயிருந்த? புடுங்க போயிருந்தியா, நக்க போயிருந்தியா? இந்த கேள்வி இருக்குல்ல. அன்னைக்கு எங்கடா போயிருந்த? ஒப்பனோட அப்பனோட சேனல் தானே ஓடிச்சது, அந்த பேர் உள்ள சேனல் தானே ஓடிச்சு. பனம்பாலோட தேவைகள் இவ்வளவு இருக்கு அப்படின்னு இதே போலதானே முழுக்க முழுக்க பேசுனீங்க. அதேடா எதிர்கட்சி அந்த ஒரு பேச்சு, ஆளுங்கட்சி அந்த ஒரு பேச்சு, என்ன நடக்குது? சும்மா இழுச்ச வாய நினைச்சு தமிழனை ஏற்றி பொழைச்சி இந்த மிராசுதாரர் வேலையை இங்க காட்டலாம் நினைச்சுன்னா மைனருக்கு இழுத்து வச்சு அறுத்துருவோம் நாக்க. அவனுக்குதான் இல்லையே அறிவு எடுத்து அறுக்கிறதுக்கு. அதனால மைனரு மரியாதையா இருந்துக்கணும் சொல்லி மக்கள்லாம் இவங்களோட கேவலமான கோமாளித்தனத்தை பார்க்கணும். பார்த்து காரி அவன் இதுல துப்போம் மூஞ்சில. அந்த வேலையை மக்கள் கண்டிப்பா செய்வாங்க. நீ அதாவது சீமானுங்கிற நெருப்ப குப்பையை போட்டு, திராவிட குப்பையை போட்டு மூடுற பாரு. திராவிட குப்பை மூணா சீமானுங்கிற நெருப்பு அணைஞ்சிரும் நினைக்கிறியா? ஏ, அது பெரு நெருப்புடா. திராவிடம் உங்க குப்பையை இருக்காது, எரிஞ்சு அது ஜோதியா தான் காட்சி அளிக்கும். இதெல்லாம் தெரியாத தற்குறித்தனமா உங்க அப்பா ஏதாவது எழுதி கொடுத்துட்டு உங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அங்க கொடுக்குற 100 200 வாங்கிக்கிட்டு ஆட்டாதுன்னு ஆட்டாதீங்க தம்பி புருட்டர்ஸ். அப்புறம் பாத்துங்க, புழுவருக்கு வாய் இருக்காது, யோசிக்க மூளை இருக்காது. ஏன்னா மங்கி போயிடும். நீ தான் திராவிடம் ஆச்சே. மக்கள் இந்த நாய்களெல்லாம் பார்த்து உணர்ந்துட்டு சரியான ஆளுக்கு ஒரு வாக்கை செலுத்தி விட்டு போங்க. இல்ல திரும்ப திரும்ப இவங்ககிட்ட நாங்க கத்தி தொண்டை தண்ணி போய் வேற ஊத்தி கத்தணும் தான் தலையெழுத்துனா கத்தி சாவுறோம். பெருமையா இருக்கிறோம் மக்களுக்காக. நன்றி.